ஆகும். கிருதவீரியன் என்ற அரசன் தன் மனைவியுடன் சுகமாக அரசை ஆண்டு வந்தான். ஆனால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஆகையால் அவர்கள் மிகவும் மனம் வருந்தினர். யாது செய்வது என்று கவலைப்பட்ட போது நாரதர் அங்கே வந்தார். அவரிடம் தமது குறையை கூறினார்கள். அவர், அரசே, நீ முன் ஜென்மத்தில் வேத விற்பன்னர்கள் பிராமணர்களை அகங்கார அஞ்ஞானத்தால் கொன்றுவிட்டாய். இதனால் இப்பொழுது உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத கதி உள்ளது. இந்த நிலை மாறுவதற்கு அவர்கள் பரிகாரம் கேட்க சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கச் சொன்னார். பௌர்ணமி முடிந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி வரும் நாளில் ஒவ்வொரு மாதமும் விரதம் இருக்க வேண்டும். தினமும் செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்து இரவு பொழுதில் சந்திரன் உதித்ததும் விநாயகரை பூஜை செய்ய வேண்டும். இரவு நேரம் முழுவதும் கண்விழித்து மறுநாள் ஆறு நாழிகைக்குள் உணவு உண்ண வேண்டும். பனிரெண்டு மாதங்கள் இத்தகைய விரதம் கடைபிடி என்றார். அவர்களும் பூரண ஸ்ரத்தையுடன் அவ்வாறு கடைபிடிக்க சந்தான பாக்கியம் பெற்றார்கள். ஆதலால் சங்கடகர சதுர்த்தியும் சுக்ல சதுர்த்தியும் கணபதி அருள் பெற உன்னதமான விரத நாட்களாகும். வரமே நம்.